வணக்கம் நண்பர்களே. பொதுவாக நம்மளுடைய பெரும்பான்மையான நபர்களோட கனவு வந்து ஒரு வீடு வாங்குறது அப்படிங்கிறதா தான் இருக்கும். அது போல் வாங்கும் பொழுது தேவையற்ற சட்ட சிக்கலை எப்படி தவிர்க்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இதோ எனக்கு வந்திருக்க ஒரு லீகல் ஒப்பீனியன் அது சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுக்காக தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சம்மந்தப்பட்ட நபர் வாங்க போகிற ஃப்ளாட் வந்து ஒரு பில்டர் கிட்ட இருந்து வாங்க போகிறாங்க. அந்த பில்டர் ஒரு கூட்டு குடும்ப நிலத்தை வாங்குறாங்க. அந்த கூட்டு குடும்பத்தோட சொத்தை வந்து வாங்கும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு சேல் டீட் போடும் பொழுது நிறைய நடவடிக்கையெல்லாம் சட்ட நடைமுறையெல்லாம் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒரு அதில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட மட்டுமே மற்ற உறுப்பினர்கள், அந்த குடும்ப உறுப்பினர்கள்லாம் அவங்களுடைய உரிமைகளை எல்லாம் இவருக்கு விட்டு கொடுக்குற மாதிரி ஒரு release deed எழுதி கொடுத்து அந்த ஒரே நபர் வந்து இந்த பில்டரோட சேல் டீட் போடுறதா அந்த நடவடிக்கைகள்லாம் மேற்கொண்டிருக்காங்க. இதில் என்ன ஒரு சட்ட சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு பின்னால் இருக்குது அப்படின்னா, இதில் ஒரு மைனர் ஷேரும் வருது. அந்த சம்மந்தப்பட்ட one of the share holders அந்த மைனர் ஷேரை வச்சிருக்கிற மைனரோட கார்டியன் ஆகப்பட்ட அந்த ரெண்டு பிள்ளைங்களோட அம்மா தன்னுடைய ஷேரையும் தன்னுடைய பிள்ளைங்களோட ஷேரையும் அன்பினாலையும் பிரியத்தினாலையும் அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஒரே நபருக்கே விட்டு கொடுக்கறதாக அந்த ரிலீஸ் டீட்ல சொல்லி கையெழுத்து போட்டிருக்காங்க. இது சம்மந்தமாக பில்டர்கிட்ட கேட்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்களுக்கு உண்டான ஷேர் வந்து பணத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் அதை வந்து அந்த ஆவணத்தில் காட்டப்படலைன்னா ஸ்டாம்ப் டியூட்டி தான். அந்த ஸ்டாம்ப் டியூட்டி அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பணம் எதுவும் கைமாற்றம் செய்யப்படாத மாதிரி பண்ணிருக்காங்க. ஆனால் பிற்காலத்தில் இது என்ன சட்ட சிக்கலை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னா, இந்த மைனர் இப்போ அந்த ஆவணம் போடும் பொழுது 14 வயசு அவருக்கு இருக்குது. ஸோ ஒரு 4 வருஷத்தில் அவர் மேஜர் ஆகும் பொழுது தனக்கு உரிமைப்பட்ட ஒரு சொத்தை வந்து எந்தவித அனுகூலமும் இல்லாமல் தனக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் தன்னுடைய கார்டியன் வந்து வித்திருக்காங்க அப்படிங்கிறதுனால இந்த விற்பனை செல்லாது அப்படின்னு நீதிமன்றத்தை அவர் அணுகி வழக்கு தொடரும் பொழுது அவருக்கு சாதகமாக தான் 100% வர்றதுக்கான தீர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் வந்து பண கைமாற்றம் செய்யப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் அந்த ஆவணத்தில் அது குறிப்பிடப்படவில்லை. அப்படிங்கிறதுனால நான் அந்த பில்டர் தொடர்பை கொண்டு, சார் இந்த மாதிரி வர பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவங்க வந்து மைனர் ஷேரை பற்றி அவங்க ஷேரை பொறுத்த வரைக்கும் வேணா எதுவும் வாங்கலை அப்படின்னு சொல்லிக்கலாமே தவிர, ஆனால் அவங்க கார்டியனாக இருக்கக்கூடிய அந்த மைனர் ஷேரை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பணம் பெற்றுக்கொண்டு, அதாவது இந்த குழந்தைங்களோட பராமரிப்புக்கு கல்வி செலவுக்காக பணம் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு ஒரு ஆவணத்தை திருத்தம் செய்து ஒரு ஆவணம் மேற்கொண்டு அடிஷ்னல் ஒரு டீட் ஒன்று போடும் பொழுது தேவையற்ற சட்ட சிக்கலை தவிர்க்கலாம் அப்படின்னு சொன்னதை அவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க. அதை தாங்க நானும் உங்களுக்கு சொல்ல வரேன் நான். ஸோ நம்ம வந்து மைனர் ஷேர் சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி பில்டர் வாங்கியிருக்காங்க, அதில் நாம் வந்து ஒரு ஃப்ளாட் வாங்க போகிறோம் அப்படின்னா இது போன்றதெல்லாம் வந்து நம்ம விழிப்புணர்வு இருந்து கவனிச்சா தேவையற்ற சங்கடங்களை தவிர்க்கலாம். ஸோ விழிப்புணர்வு இருப்போம், தேவையற்ற சட்ட சங்கடங்களை தவிர்ப்போம். நன்றி, வணக்கம்.